எல்லோருக்கும் ஆசை கண்டிப்பாக இருக்கும். எதை நோக்கியும் நான் ஓடிக்கொண்டே இருக்கக்கூடாது பலன் இல்லாமல். ஆசைகள் அனைவருக்கும் இருக்கும். இந்த ஆசையிலே தவறுகள் இல்லை. வார்த்தை கூறுகின்றது, திருப்பாடல் 144 13-14 வரை. எங்கள் வயல்களில் ஆடுகள் ஆயிரம் பல்லாயிரம் மடங்கு பலுகட்டும், எங்கள் தெருக்களில் அழுகுரல் இல்லாதிருக்கட்டும், கவலைகள் என்பதே இல்லாது இருக்க வேண்டும். இயேசுவில் அன்புக்குரியவர்களே, நம்முடைய களஞ்சியங்கள் சேமிப்புகள் நிரம்பி வழிய வேண்டும். நாம் நிறை உள்ளவர்களாக இருக்க வேண்டும். செல்வங்கள் நிரம்பி வழிகின்றனவோ இல்லையோ அதை பற்றி நாம் கவலைப்படக்கூடாது. நிறை உள்ளவர்களாக நாம் இருக்க வேண்டும். இஸ்ரவேல் ஜனத்தை பாருங்கள், அவர்களை ஆண்டவர் ஏழ்மையிலே வைத்தார். இஸ்ரவேல் ஜனங்கள் பாலைவனத்திலே இருந்தார்கள். எதை அவர்களால் செய்ய முடியும்? எதையுமே செய்ய முடியாது. ஆனால் எதுவும் இல்லாத அந்த இடத்திலே அந்த மன்னாவானது பொழியப்பட்டது. அவர்களுடைய தேவைகளுக்கு அது பொழியப்பட்டது. அதற்கு பின்பாக மீண்டும் பனி பொழிகின்றது. அது பாதுகாக்கப்பட்ட உணவாக இருக்கின்றது. இயேசுவில் அன்புக்குரியவர்களே, நீங்கள் அனைவரும் உங்கள் வீடும் களஞ்சியமும் நிறைந்திருக்க வேண்டும். நீங்கள் அனைவரும் நிறை உள்ளவர்களாக இருக்க வேண்டும். இதுதான் கடவுளின் திட்டமாக இருக்கின்றது. அதற்கு 7 உண்மைகளை உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றேன். நீங்களும் நிறை உள்ளவர்களாக இருக்க வேண்டும். என்னென்ன தேவைகளாக இருந்தாலும் சரி, வேலையாக இருக்கட்டும், கடன் பிரச்சனைகளாக இருக்கட்டும், இல்ல வேறு எந்த பிரச்சனைகளாக இருக்கட்டும், நோய்களாக இருக்கட்டும், உங்களை சுற்றி வருகின்ற தரித்திரியங்களாக இருக்கட்டும், பிரச்சனைகளாக இருக்கட்டும், அனைத்திலும் இருந்தும் விடுதலை கொடுப்பவராக நம் ஆண்டவர் Jesuschrist இருக்கின்றார். 7 உண்மைகளை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். உங்கள் வீடும் களஞ்சியமும் என்றும் நிறைவுள்ளதாக இருக்க வேண்டும் என்றால் 7 உண்மைகளை புரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் ஏழையாக இருக்கக்கூடாது. அந்த ஏழ்மை தனத்தை என் ஆண்டவர் Jesuschrist அந்த சிலுவையிலே அவர் அறைந்து விட்டார். நீங்கள் நன்றாக வாழ வேண்டும் என்பதுதான் அவருடைய திட்டம். அதற்கு இந்த 7 உண்மைகள் உங்களுக்கு உதவியாக இருக்கும். முதலாவதாக, மனமாற்றம், விசுவாசம், கீழ்ப்படிதல் இல்லாமல் வளர்ச்சி, முன்னேற்றம், செழுமை நிலைக்காது. பலரிடத்திலே வேலைகள் இருக்கலாம், பணம் இருக்கலாம், செல்வாக்கு இருக்கலாம். ஆனால் உங்களிடத்திலே அந்த மனமாற்றம், விசுவாசம், கீழ்ப்படிதல், ஆண்டவரின் வார்த்தைக்கு கீழ்ப்படிதல் இல்லை என்றால் எதுவும் உங்களிடத்திலே நிலைத்து இருக்காது. இருப்பதையும் நீங்கள் இழந்து விடுவீர்கள். இதுதான் உண்மை, விவிலியம் கூறுகின்ற உண்மை. ஒரு எஜமான் அந்த தாயத்தை, அந்த டேலன்ஸை அவர் கொடுக்கின்றார். ஒருவனுக்கு அவர் 5 தாலந்தை கொடுக்கின்றார், வேறு ஒருவனுக்கு 2 தாலந்தை கொடுக்கின்றார், மற்ற ஒருவனுக்கு 1 தாலந்தை கொடுக்கின்றார். அனைவருக்கும் கொடுப்பவராக அவர் இருக்கின்றார். அவர் எதிர்பார்க்கின்றார், அவர் எதிர்பார்க்கின்றார். நீங்கள் முன்னேற வேண்டுமென்றால், நீங்கள் முன்னேற வேண்டுமென்றால் கீழ்ப்படிய வேண்டும். கடவுளுடைய வார்த்தை எவ்வாறு இருக்கின்றதோ, அவருடைய எண்ணங்கள் எவ்வாறு இருக்கின்றனவோ அதை புரிந்து கொண்டு செயல்படுபவர்களாக நீங்கள் இருக்க வேண்டும். ஒரு தாலந்தை பெற்றவனை பாருங்கள், இருந்ததையும் அவன் இழந்து விடுகின்றான். அதற்கு பின்பாக அவன் எந்த இடத்திலே தள்ளப்படுகின்றான்? கடவுளுடைய வார்த்தை எவ்வாறு இருக்கின்றதோ, அவருடைய விருப்பம் எவ்வாறு இருக்கின்றதோ அதன்படி நீங்கள் செயல்படுபவர்களாக இருந்தால் கண்டிப்பாக கண்டிப்பாக உங்களுடைய செல்வம் உங்களோடு நிலைத்து இருக்கும். அதனால் முதலாவதாக மனமாற்றம், விசுவாசம், கீழ்ப்படிதல் இல்லாமல் வளர்ச்சி, முன்னேற்றம், செழுமை இருக்காது. இரண்டாவதாக கடவுளின் ஆசீர்வாதத்தோடு நீங்கள் போக வேண்டும், சாபத்தோடு அல்ல. கடவுளின் ஆசீர்வாதம் உங்களோடு இருந்தால் எங்கு சென்றாலும், நீங்கள் எதை தொட்டாலும் அதிலே வளர்ச்சி இருக்கும். உங்களுடைய கை ஆசீர்வதிக்கப்பட்டால் எதை செய்தாலும் நீங்கள் உயர்ந்து வருவீர்கள். சாபங்கள் உங்களோடு இருந்தால் எதை நீங்கள் தொட்டாலும் எதுவும் உருப்படவே உருப்படாது. மூன்றாவதாக உங்கள் ஒத்துழைப்பை கடவுள் எதிர்பார்க்கின்றார். அவர் ஆசீர்வதிப்பவராக இருக்கின்றார், ஆனால் உங்களுடைய ஒத்துழைப்பை அவர் எதிர்பார்க்கின்றார். நான்காவதாக கடவுள் கொடுப்பது உன் சந்தர்ப்ப சூழ்நிலையை பார்த்து அல்ல, உன்னை சுற்றி எந்த ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலைகள் இருந்தாலும் சரி, கடவுள் பொருட்படுத்துவதில்லை. நீ அவர் மீது நம்பிக்கை வைத்தால் அனைத்தையும் பெறுபவனாக நீ இருப்பாய். மற்றவர்களுக்கு கிடைக்காது, உனக்கு கிடைக்கும் அனைத்தும். ஐந்தாவதாக, கடவுள் கொடுப்பதை அலக இடத்திலிருந்து நீங்கள் தக்க வைத்துக் கொள்ள வேண்டும். ஆறாவதாக, கடவுள் கொடுப்பது அவர் வாக்குறுதியில் இருக்கின்றது. ஏழாவதாக, கடவுள் நிறைவாக கொடுப்பது மற்றவர்களோடு நீங்கள் பகிர்ந்து கொள்வதற்காக. இயேசுவில் அன்புக்குரியவர்களே, இந்த 7 உண்மைகளையும் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த உண்மைகளிலே உண்மைகள் இருக்கின்றன. இந்த வார்த்தைகளிலே முதலாவதாக கூறினேன், மனமாற்றம், விசுவாசம், கீழ்ப்படிதல் இல்லாமல் வளர்ச்சி, முன்னேற்றம், செழுமை நிலைக்காது. உங்களிடத்திலே இருக்கலாம், செல்வங்கள் இருக்கலாம், பதவிகள் இருக்கலாம், செல்வாக்கு இருக்கலாம், ஆனால் நிலைக்காது. கொஞ்ச காலத்திலே அது உங்களை விட்டு போய்விடும். அதனால் தான் விசுவாசம், கீழ்ப்படிதல், மனமாற்றம் உங்களிடத்திலே இருக்க வேண்டும். நாம் பார்க்கின்றோம் எரேமியா 30வது அதிகாரம் 12-14 வரை. ஆண்டவர் கூறுவது இதுவே: உனது காயத்தை குணப்படுத்த முடியாது, உனது புண் புரையோட்டி போனது, உனக்காக வாதிட எவனும் இல்லை, உனது காயத்தை ஆற்ற மருந்தே இல்லை, உன்னை குணப்படுத்தவே முடியாது. உன் காதலர் அனைவரும் உன்னை மறந்து விட்டனர், உன்னை அவர்கள் தேடுவதே இல்லை. மாற்றான் தாக்குவது போல் நான் உன்னை தாக்குவேன், கொடியோன் தண்டிப்பது போல் நான் உன்னை தண்டித்தேன். ஏனெனில் உனது குற்றம் பெரிது, உன் பாவங்களோ எண்ணற்றவை. ஆண்டவருடைய வார்த்தைக்கு எதிராக நீங்கள் போகும் பொழுது, அவருக்கு கீழ்ப்படியாமல் இருக்கும் பொழுது, பாவங்கள் செய்தாலும் மனம் மாறாமல் அந்த தரித்திரியத்திலேயே நீங்கள் இருக்கும் பொழுது அனைத்தையும் எடுப்பவராகவும் அவர் இருக்கின்றார். இயேசுவில் அன்புக்குரியவர்களே, உங்களிடத்திலே இருப்பது நிலைத்திருக்க வேண்டும் என்றால் மனமாற்றம் தேவை, கீழ்ப்படிதல் தேவை, விசுவாசம் தேவை. ஆண்டவர் உங்கள் வாழ்க்கையிலே எப்பொழுதும் இருக்க வேண்டும். இல்லை என்றால் உங்களிடத்திலே எதுவும் நிலைக்காது. எரேமியா 33:6-8 வரை நாம் பார்க்கின்றோம். ஆயினும் நான் அந்நகரின் காயங்களை ஆற்றி குணப்படுத்துவேன்.
யாரும் உங்களுடைய காயங்களை, உங்களிடத்திலே இருக்கின்ற தரித்திரியங்களை, கடன் பிரச்சனைகளை, சண்டை சச்சரவுகளை தீர்த்து வைக்க முடியாது. எப்பேற்பட்ட காயமாக இருந்தாலும் சரி, பாவத்தினால் வருகின்ற சாபங்கள் உங்களை தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும். ஆனால் ஆண்டவரிடத்திலே நீங்கள் வரும் பொழுது எல்லாவற்றிலும் இருந்தும் விடுதலையை கொடுத்து செழுமையையும் முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் கொடுப்பவராக அவர் இருக்கின்றார். வார்த்தையை பாருங்கள். ஆயினும் அந்நகரின் காயங்களை ஆற்றி குணப்படுத்துவேன், அம்மக்களுக்கு நலன் அளித்து யூதாவை அதன் அடி மையத்தினின்றும் இஸ்ரவேலை அதன் அடிமைத்தனத்தினின்றும் நான் அழைத்து வருவேன். முன்பு இருந்தது போன்று அவர்களை கட்டி எழுப்புவேன். எனக்கு எதிராக அவர்கள் செய்துள்ள பாவங்களினின்று அவர்களை நான் தூய்மைப்படுத்துவேன். அவர்கள் எனக்கு விரோதமாய் செய்துள்ள குற்றங்கள், கிளர்ச்சிகள் ஆகிய எல்லாவற்றையும் நான் மன்னித்து விடுவேன். அவரிடத்திலே வரும் பொழுது அவர் மன்னிக்கின்றார். பாவங்கள் நம்முடைய சூழ்நிலையிலால் நாம் செய்யலாம். அவரிடத்திலே வர வேண்டும், திரும்பவும் வர வேண்டும். 10 தடவை அல்ல, 7-70 தடவைகள் நாம் வந்து கொண்டே இருக்க வேண்டும். மன்னிக்கின்ற கடவுளாக இருக்கின்றார். மனம் மாறவில்லை என்றால், அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியவில்லை என்றால், அவரிடத்திலே விசுவாசம் இல்லை என்றால் இருப்பதையும் இழப்பவர்களாக நாம் இருக்கின்றோம். எனவே தான் நம்மிடம் இருப்பதை நாம் தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்றால் மனமாற்றமும் விசுவாசமும் கிதலும் கண்டிப்பாக இருக்க வேண்டும். தாவீதையும் சவுலையும் கூறுவதை போல் அவர் நடக்க ஆரம்பித்தார். ஆண்டவர் தூக்கி எறிந்து விட்டார். சாபங்களாக வருகின்றது, நோய் வருகின்றது, கடைசியிலே அவர் கொல்லப்படுகின்றார். தாவீதை பாருங்கள், தவறுகள் செய்கின்றார். ஆண்டவரிடத்திலே அவர் மன்னிப்பு கேட்கின்றார். செழுமையிலே, அந்த பதவியிலே அவர் கடைசி வரைக்கும் அவர் இருக்கின்றார். இதுதான் ஆசீர்வாதம். எனவே இயேசுவில் அன்புக்குரியவர்களே, கீழ்ப்படிதல், மனமாற்றம், விசுவாசம் கண்டிப்பாக இருக்க வேண்டும். அப்பொழுது உங்களுடைய களஞ்சியங்கள் நிரம்பி வழியும், உங்கள் வீடும் களஞ்சியமும் என்றும் நிறைந்து இருக்கும். நீங்களும் நிறை உள்ளவர்களாக இருப்பீர்கள். இரண்டாவதாக, கடவுளின் ஆசீர்வாதத்தோடு போக வேண்டும், சாபத்தோடு அல்ல. கடவுளின் ஆசீர்வாதம் உங்களோடு இருக்கும் பொழுதே நீங்கள் உங்களுடைய தேவைகளுக்காக எங்கு சென்றாலும் அதிலே பலன் கிடைக்கும். எதை செய்தாலும் உங்களுக்கு பலன் கிடைக்கும். உங்கள் மூலமாக உங்களை சுற்றி இருப்பவர்கள் அனைவரும் ஆசீர்வதிக்கப்படுவார்கள். உங்கள் கைகளை பாருங்கள், அந்த கை ஆசீர்வதிக்கப்பட்ட கையா அல்லது சபிக்கப்பட்ட கையா?
ஆசீர்வதிக்கப்பட்ட கைகளாக இருந்தால் எங்கு சென்றாலும் எதை தொட்டாலும் பொன்னை போல அது வரும். செல்வந்தராக நீங்கள் மாறுவீர்கள். விவிலியத்திலே ஒரு அற்புதமான ஒரு கதை ஒன்று இருக்கின்றது. ஈசாக்கினுடைய வாழ்க்கையிலே நடந்தது. அவர் தொடக்கத்திலே பிலிஸ்தியர்களின் மத்தியிலே வாழ்கின்றார். பிலிஸ்தியர்கள் இஸ்ரவேலர்களுடைய ஒரு பெரிய எதிரிகள். தொடக்கத்திலே அவர்களின் மத்தியிலே அவர் வாழ்கின்றார். ஆபிரகாமுக்கு ஆண்டவர் கொடுத்த அந்த ஆசீர்வாதங்கள் ஈசாக்கிடத்திலும் இருக்கின்றது. ஆண்டவருடைய வார்த்தை கூறுகின்றது, என்னுடைய ஆசீர்வாதங்கள் 1000 தலைமுறைக்கு வரும். ஆபிரகாமுக்கு கொடுத்த அந்த ஆசீர்வாதங்கள் ஈசாக்கிடத்திலே கடந்து வருகிறது. ஆண்டவரின் சாபம் 3-4 தலைமுறைகளுக்கு வரும். ஏனென்றால் நீங்கள் உயிரோடு இருக்கும் வரையும் உங்கள் பிள்ளைகளுக்கு, கொள்ளு பிள்ளைகளுக்கு உங்களுடைய பாவத்தினால் என்ன நடக்கிறது என்று உங்கள் கண்ணாலேயே நீங்கள் பார்த்து பரிதவிக்க வேண்டும். நீங்கள் செய்த தவற்றினால் மற்றவர்கள் கஷ்டப்படுவதை பார்த்து. அதனால் தான் 3-4 தலைமுறைகள் சாபங்கள் கடந்து வருமாம். ஆனால் ஆண்டவரின் ஆசீர்வாதங்கள் 1000 தலைமுறைகளுக்கு வரும். ஆண்டவர் ஆபிரகாமுக்கு கொடுத்த அந்த ஆசீர்வாதங்கள் ஈசாக்கிடத்திலே கடந்து வருகின்றது. பிலிஸ்தியர்களின் மத்தியிலே அவர் வாழ்கின்ற பொழுது அங்கு அவருக்கென்று ஒரு கிணறு ஒன்று இருக்கின்றது. அந்த கிணற்றின் மூலமாக தண்ணீரை எடுத்து தன்னுடைய கால்நடைகளுக்கும் பயிரிடுவதற்கும் அவர் உபயோகிக்கின்றார். தண்ணீர் இல்லை என்றால் விவசாயம் செய்ய முடியாது, கால்நடைகளை வளர்க்க முடியாது, எதுவும் பலுகி பெருகாது. ஆனால் அங்கு இருந்த மக்கள் அனைவருக்கும் பொறாமை. குறைந்த காலத்திலேயே நம் மத்தியிலேயே இந்த ஈசாக்கு இவ்வளவு செல்வந்தனாக ஆகிவிட்டானே. ஆண்டவரின் ஆசீர்வாதங்கள் இருந்தால் நீங்கள் எங்கு இருந்தாலும் சரி, எதிரிகளின் நடுவிலே இருந்தாலும் சரி, ஆண்டவர் உங்களை உயர்த்துவார். தானியேலை போல அவர் உயர்த்துவார். ஈசாக்கை உயர்த்தியது போல அவர் உயர்த்துவார். இயேசுவில் அன்புக்குரியவர்களே, இவை அனைத்தும் உண்மைகள். அந்த எதிரிகளின் மத்தியிலே அவர் இருக்கும் பொழுது மிகவும் செல்வந்தராகின்றார். அனைவருக்கும் பொறாமை வருகின்றது. யாருக்கு பொறாமை இல்லை? உங்களுடைய குடும்பத்தையே எடுத்துக்கொள்ளுங்கள். யாருன்னா ஒருத்தவங்க நல்லா இருந்தாங்கன்னா அடுத்தவர்கள் பொறாமைப்படுகின்றார்கள். நானும் உழைக்கிறேன், ஆனா எனக்கு நான் ஏதோ முன்னேறி வரா மாதிரி இல்லை, ஆனா இவர்கள் முன்னேறி வருகின்றார்களே என்று அந்த பொறாமை இருந்து கொண்டே இருக்கின்றது. அவர்களை பார்த்து பொறாமைப்படுகின்றோம், தவறு. உங்களை பார்த்து நீங்கள் ஆய்ந்து அறிந்து தெரிந்து கொள்ள வேண்டும். நான் எதற்காக இவ்வாறு இருக்கின்றேன், எதற்காக என்னால் உயர முடியவில்லை, என்னால் செல்வந்தனாக முடியவில்லை என்று உங்களை பார்க்க வேண்டும். உங்களை சுற்றி இருக்கின்ற அந்த சூழ்நிலைகளை பார்க்க வேண்டும். அசுத்த ஆவிகளின் தாக்குதல்கள் இருக்கின்றனவா?
அல்லது அருவி மங்கி போய் சிந்திக்காமல் நான் செய்கின்றேனா? தரித்திரியங்களும் கட்டுகளும் என்னை சூழ்ந்து இருக்கின்றனவா? ஆய்ந்து அறிய வேண்டும். அதுதான் வாழ்க்கையை வாழ வேண்டிய விதம். அங்கு இருந்த மக்கள் அனைவரும் ஈசாக்கின் மீது பொறாமைப்படுகின்றார்கள். அந்த கிணற்றிலே கழிவுகளை எடுத்து போடுகின்றார்கள். கழிவுகளை போட்டதுடன் அந்த தண்ணியை எடுத்து குடிக்க முடியுமா? எதையும் குடிக்க முடியாது. அந்த தண்ணியை கால்நடைகளுக்கு கொடுக்க முடியாது, அவர்களும் குடிக்க முடியாது. அதனால் அவர் என்ன செய்கின்றார்? பொறாமை பிடித்த இந்த மக்களோடு எவ்வளவு காலம் என்னால் இருக்க முடியும் என்று அந்த கிணற்றிற்கு பொறாமையின் கிணறு என்று பெயரிட்டு விட்டு அவர் வேறு ஒரு இடத்திற்கு செல்கின்றார். ஒரு பள்ளத்தாக்கை பார்க்கின்றார். தன்னுடைய தந்தையானவர் தோண்டிய ஒரு கிணறு, அது மூடப்பட்டு இருந்தது. அந்த கிணற்றை அவர் தூறு வாருகின்றார். நன்றாக தண்ணீர் வருகின்றது. அந்த இடத்திலே அவர் செட்டில் ஆகின்றார். அங்கு இருக்கின்ற மக்கள் அனைவரும் அவரிடத்திலே வந்து அவரை எதிர்த்து நிற்கின்றார்கள். அவரால் அங்கும் இருக்க முடியவில்லை. அந்த கிணற்றிற்கு எதிர்ப்பின் கிணறு என்று பெயரிட்டு விட்டு, விரோதத்தின் கிணறு, எதிர்ப்பின் கிணறு என்று பெயரிட்டு விட்டு அந்த இடத்தை விட்டு போகின்றார். இன்னும் கொஞ்ச தூரத்தில் வேறொரு பள்ளத்தாக்கிலே இன்னொரு கிணற்றை பார்க்கின்றார். அதை தூர் எடுக்கின்றார். தண்ணீர் நன்றாக வருகின்றது. அங்கிருந்த மக்கள் வந்து அவரிடத்திலே வாக்குவாதம் செய்கின்றார்கள். வாக்குவாதம் செய்து கொண்டு சண்டையிட்டு கொண்டு எவ்வளவு காலங்கள் என்னால் இருக்க முடியும் என்று அந்த கிணற்றிற்கு வாக்குவாதத்தின் கிணறு என்று பெயரிட்டு விட்டு அவர் வேறு ஒரு பள்ளத்தாக்கிற்கு போகின்றார். ஆண்டவரின் ஆசீர்வாதங்கள் உங்கள் கையிலே இருக்கும் பொழுது அடுத்தவர்கள் எதை செய்தாலும் சரி, பொறாமைப்பட்டு எதை செய்தாலும் சரி, உங்களுக்கு எதிராக இருந்தாலும் சரி, உங்களிடத்திலே வாக்குவாதம் செய்தாலும் சரி, நீங்கள் அவர்களை விட்டுவிட்டு நீங்கள் அகன்று போகும் பொழுது, எதுவுமே இல்லாமலும் நீங்கள் போகும் பொழுது கூட ஆசீர்வாதங்கள் நிறைய கடந்து வரும். இதுதான் ஈசாக்கிற்கு கிடைத்த அந்த ஆசீர்வாதம். அவர் தொடுவது எல்லாம் பொன்னாக மாறுகின்றது. வேறு ஒரு இடத்திலே சென்று அவர் ஒரு கிணற்றை அவர் தோண்டுகின்றார். பரந்த இடமாக அது இருக்கின்றது. அந்த இடத்திலே அவர் செட்டில் ஆகின்றார். இன்னும் அதிகமாக செல்வந்த அரசனும் பொறாமைப்பட்டான். அந்த அரசனும் அங்கு இருந்த பொறாமைப்பட்டவர்களும் அவரோடு வாக்குவாதம் செய்தவர்களும் அவருக்கு எதிராக நின்றவர்களும் அனைவரும் வந்து இவரிடத்திலே சமரசம் செய்து கொள்கின்றார்கள், உடன்படிக்கை செய்து செய்கின்றார்கள். உங்களுக்கு எதிராக எங்களால் இருக்க முடியாது, ஏன்னா கடவுளின் ஆசீர்வாதம் இருக்கின்றது. இறையேசுவில் அன்புக்குரியவர்களே, கடவுளின் ஆசீர்வாதம் உங்களிடத்திலே இருக்கின்றதா?
உங்களுடைய கை ஆசீர்வதிக்கப்பட்ட கையாக இருக்கின்றதா? நீங்கள் எதை செய்தாலும் அதிலே நிறைய பலன் கிடைக்கும். நீங்கள் முன்னேறி வருவீர்கள். சிலரை பார்ப்பீர்கள், எதை தொட்டாலும் விளங்காது. எந்த வேலையை அவர்கள் தொழிலை செய்ய ஆரம்பித்தாலும் அதிலே அவர்கள் முன்னேறவே மாட்டார்கள். அவர்களுக்கு தோல்வி வந்து கொண்டே இருக்கும், இழப்பு வந்து கொண்டே இருக்கும். இயேசுவில் அன்புக்குரியவர்களே, ஆண்டவர் இயேசுவிடத்திலே வர வேண்டும். நீங்கள் செழிப்போடு ஆசீர்வாதத்தோடு இருக்க வேண்டும் என்றால் இயேசுவிடத்திலே வர வேண்டும். எல்லா கட்டுகளையும் உடைப்பவராக அவர் இருக்கின்றார். மூன்றாவதாக, உன்னுடைய ஒத்துழைப்பை கடவுள் எதிர்பார்க்கின்றார். இயேசுவில் அன்புக்குரியவர்களே, கடவுள் மேஜிக்கை செய்பவராக இல்லை. கேட்பதையெல்லாம் அப்படியே கொடுப்பதற்கு நீங்களும் உழைக்க வேண்டும். அந்த தாலந்து உவமையை பாருங்கள். ஒருவனுக்கு 5, இரண்டாமவனுக்கு 2, மூன்றாமவனுக்கு 1 என்று அவர்களுடைய திறமைக்கு ஏற்றவாறு கடவுள் கொடுக்கின்றார். முதலீடு இல்லை என்றால் அவர் கொடுப்பவராக இருக்கின்றார். கேட்க வேண்டும். அது மாத்திரம் அல்லாமல் உங்களிடத்திலே வழியே இல்லை என்றால் உதவுபவராகவும் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இருக்கின்றார். அற்புதம். இயேசுவில் அன்புக்குரியவர்களே, விவிலியத்திலே ஒரு வார்த்தையை நாம் பார்க்கின்றோம். எலிசா தீர்க்கதரிசியின் வாழ்க்கையிலே நடந்தது. 2 அரசராகமம் 4வது அதிகாரத்திலே நாம் பார்க்கின்றோம். எலிசா தீர்க்கதரிசியிடத்திலே ஒரு ஊழியர் ஒருவர் இருந்தார். அவர் இறந்து போகின்றார். ஒரு தடவை அவர் அந்த ஒரு ஊரிலே இருந்த பொழுது அந்த ஊழியருடைய மனைவி எலிசா தீர்க்கதரிசியை பார்ப்பதற்காக வருகின்றார். அழுது கொண்டே வருகின்றார்கள், முறையிடுகின்றார்கள். என்னுடைய கணவர் உம்முடைய ஊழியர் இப்பொழுது இறந்து விட்டார். உயிரோடு இருந்த பொழுது நிறைய கடன்களை வாங்கி இருந்தார், நிறைய கடன்களை வாங்கி இருந்தார். கடன்காரன் இப்ப என் வீட்டில் வந்து நிற்கிறான். என்னுடைய பிள்ளைகளை அடிமைகளாக எடுத்துக்கொண்டு போவதற்காக என் வீட்டிலேயே அங்கே உட்கார்ந்துகிட்டு இருக்கிறான். எனக்கு என்ன செய்வது என்று புரியவில்லை. உம்மோடு தானே என்னுடைய ஊழியன் உம்முடைய ஊழியன் இருந்தான், என்னுடைய கணவன் இருந்தான். நீர்தான் எனக்கு வழிகாட்ட வேண்டும் என்று அந்த இறைவாக்கினரிடத்திலே வந்து கேட்கின்றார். அந்த இறைவாக்கினர் கேட்கின்றார், உன்னிடத்திலே என்ன இருக்கின்றது? அந்த பெண்மணி கூறுகின்றார்கள், என்னிடத்திலே எண்ணெய் மாத்திரமே இருக்கின்றது. சமைப்பதற்கு இருக்கின்ற அந்த எண்ணெய் மாத்திரமே சிறிது இருக்கின்றது, வேறு எதுவுமே என்னிடத்திலே இல்லை என்று அந்த பெண்மணி கூறுகின்றார். அந்த இறைவாக்கினர் கூறுகின்றார். இறைவாக்கினர் கூறுவது கடவுளுடைய வாயினின்று வருகின்ற வார்த்தைகளை போல உண்மையான வார்த்தைகள். அந்த வார்த்தைகளை கடைபிடிக்க வேண்டும். அவர் கூறுவதை போல கடைபிடிக்க வேண்டும். அந்த இறைவாக்கினர் கூறுகின்றார், உன் வீட்டுக்கு போமா, உன் வீட்டுக்கு போயிட்டு உன்னுடைய பிள்ளைகளை அக்கம் பக்கத்தில் இருக்கிற எல்லா வீடுகளிலிருந்தும் பெரிய பெரிய பாத்திரங்களை எடுத்துக்கொண்டு வர சொல். கடனாக கொஞ்ச நேரத்துக்கு எல்லாத்தையும் எடுத்துட்டு வந்து உன் வீட்டு உள்ளார வச்சுட்டு கதவை தாழிட்டு விடு. உன்னிடத்திலே இருக்கின்ற அந்த எண்ணெயை நீ எல்லா பாத்திரத்திலும் ஊற்று. அந்த எண்ணெய் பருகி பெருகும். அது அந்த இடத்திலே அந்த எண்ணெய் பெருகும். அதற்கு பின்பாக அந்த எண்ணெயை எடுத்துக்கொண்டு போய் உன் ஊரிலேயே விற்றுவிட்டு உன் கடன்காரனுக்கு நீ கொடு. ஆண்டவர் எதையும் உங்களுடைய ஒத்துழைப்பு இல்லாமல் செய்யவே மாட்டார். ஆண்டவரே, எனக்கு இவ்வளவு கடன் பிரச்சனைகள் இருக்கின்றன இருக்கின்றன என்று முறையிடுவது முக்கியம் அல்ல. ஆண்டவரின் வார்த்தைப்படி நடக்கிறவர்களாக நீங்கள் இருக்க வேண்டும். முதலீடை போட வேண்டும், உழைக்க வேண்டும். வழி இல்லை என்றால் ஆண்டவரிடத்திலே கேளுங்கள், ஆண்டவர் வழியை காட்டுவார். அவரிடத்திலே ஒப்பு கொடுங்கள். எந்த தொழிலை செய்தாலும் சரி, நீங்கள் செய்து கொண்டிருக்கின்ற தொழிலாகவும் இருக்கட்டும், ஆண்டவர் வழியை காட்டுபவராக இருக்கின்றார். எல்லாவற்றையும் இனாமாக அப்படியே கொடுப்பவராக இல்லை. உங்களுடைய ஒத்துழைப்பு அவருக்கு தேவை. முறையிடுவது முக்கியம் அல்ல. ஆனால் அதற்கு பின்பாக ஆண்டவரோடு ஒத்துழைத்து நான் இதிலிருந்து எவ்வாறு வெளிவர வேண்டும் என்பதை நீங்கள் யோசிக்க வேண்டும். அந்த பெண்மணி இறைவாக்கினர் கூறியதை போல செய்தார்கள். அவர்கள் விற்றார்கள். ஆண்டவர் வித்துட்டு காசை சும்மா கொடுக்கல. அவர்களை விற்க வைத்தார், அவர்களை வேலை செய்ய வைத்தார். வேலையே செய்யாமல் குடித்து விட்டு எனக்கு கடன் இருக்கிறது கடன் இருக்கிறது என்று கூறுவதிலும் முறையிடுவதிலும் கோயில்ல வந்து 1000 தடவைகள் நீங்கள் கூறினாலும் எதுவும் நடக்காது. கடன்கள் இன்னும் அதிகமாக பெருகிக் கொண்டேதான் இருக்கும். ஆண்டவரிடத்திலே முறையிடும் பொழுதே அவருடைய விருப்பப்படியும் அவருடைய திட்டப்படியும் அவர் கூறுவதை போலவும் நடக்கின்றவர்களாக நீங்கள் இருக்க வேண்டும். வழியை தேடி ஆண்டவரிடத்திலே ஒப்பு கொடுங்கள். ஆண்டவரே, நான் இதை செய்ய போகின்றேன், இதன் மூலமாக உம்முடைய வல்லமை வெளிப்படட்டும். அடுத்தவர்கள் அதையே செய்தாலும் முன்னேற்றம் இல்லாமல் இருக்கலாம். ஆனால் ஆண்டவரிடத்தில் நீங்கள் ஒப்பு கொடுத்து விட்டு நின்ற கிறிஸ்தவர்களாக நாம் இருக்க வேண்டும். நான்காவதாக, கடவுள் கொடுப்பது உன் சந்தர்ப்ப சூழ்நிலையை பார்த்து அல்ல. மற்றவர்களுக்கு என்ன நடக்கிறதோ இல்லையோ உனக்கு கிடைக்கும். அதான் ஆண்டவருடைய வார்த்தை கூறுகின்றது. திருப்பாடல் 34:10, சிங்க குட்டிகள் பட்டினி கிடைக்கும், ஆனால் ஆண்டவரை தேடுவோர்க்கு குறையே இருக்காது. எல்லா குறைகளையும் நிறைகளாக மாற்றுபவர் ஆண்டவர். எனவே ஆண்டவரை நோக்கி வர வேண்டும். அவர் கொடுப்பது, உங்களுடைய சந்தர்ப்ப சூழ்நிலைகளை பார்க்காதீர்கள், எதையும் நம்பாதீர்கள். நான் இதை செய்தால் எதுவும் என்னால் முன்னேறி வர முடியாது, இப்படி இருக்கிறது, அப்படி இருக்கின்றது, இது சாத்தியமாகாது என்று கூறுவது அல்ல. என் ஆண்டவரிடத்திலே நான் கேட்டிருக்கின்றேன், எனக்கு அவர் கொடுப்பார். மற்றவர்களுக்கு வேலை கிடைக்கிறதோ இல்லையோ, எனக்கு வேலை கிடைக்கும். அவரிடத்திலே நான் நம்பிக்கையோடு ஒப்பு கொடுப்பேன், நான் ஜெபம் செய்வேன், உபவாசம் இருப்பேன், நான் செல்வேன். அடுத்தவர்களுக்கு கிடைக்கிறதோ இல்லையோ, உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். சிங்க குட்டிகள் பட்டினி கிடக்கும், ஆண்டவரை தேடுவோருக்கு குறையே இருக்காது. ஐந்தாவதாக, கடவுள் கொடுப்பதை அலகை இடத்திலிருந்து நீங்கள் தக்க வைத்துக் கொள்ள வேண்டும். யோபை பாருங்கள், ஆண்டவர் நிறைவாக ஆசீர்வதித்தார். அலகை வருகிறது, பறித்து கொள்கின்றது. அதே போல் உங்களுடைய வாழ்க்கையிலே நடக்காமல் பார்த்து கொள்ளுங்கள். ஆறாவதாக, கடவுள் கொடுப்பது அவருடைய வாக்குறுதிகளிலே உள்ளது. இயேசுவில் அன்புக்குரியவர்களே, ஆண்டவரின் வார்த்தைகளை வைத்து நீங்கள் ஜெபம் செய்ய வேண்டும். ஆண்டவருடைய வார்த்தைகள் அற்புதமான வார்த்தைகள். அந்த வார்த்தைகளிலே வாக்குறுதிகள் இருக்கின்றன. அந்த வாக்குறுதிகளை கூறி நீங்கள் ஜெபம் செய்ய வேண்டும். ஆண்டவர் இதை விரும்புகின்றார். ஆண்டவருடைய வார்த்தையை பாருங்கள். ஒவ்வொரு வார்த்தைகளையும் கூறி, ஆண்டவரே நீர் கூறிய இந்த வார்த்தைகள் என் வாழ்க்கையிலே நிறைவேறட்டும் என்று கூறுங்கள். ஆண்டவரின் வாக்குறுதிகள் விவிலியம் முழுமையாக இருக்கின்றன. சில வாக்குறுதிகளை உங்களுக்கு படிக்கின்றேன். இணைச்சட்டம் 28:11 உன் கருவின் கனி, உன் கால்நடைகளின் ஈற்றுக்கள், உன் நிலத்தின் பயன்கள் ஆகியவற்றின் நலன்களால் நீ நிறைவு பெறும்படி ஆண்டவர் அருள்வார். நீங்கள் கூற வேண்டும், ஆண்டவரே இது என்னுடைய வாழ்க்கையிலே நிறைவேறட்டும். தக்க காலத்திலே உன் நிலத்திற்கு மழை கொடுக்கவும் அதனால் மேற்கொள்ளும் செயல்கள் அனைத்திற்கும் ஆசி வழங்கவும் தம் ஆண்டவர் உமக்காக வானத்தை திறப்பார். நீ பல்வேறு இனத்தாருக்கும் கடன் கொடுப்பாய், நீயோ கடன் வாங்க மாட்டாய். ஆண்டவருடைய வாக்குறுதிகளை கூறி ஜெபிக்க வேண்டும். ஆண்டவரே நீர் கூறிய இந்த வார்த்தைகள் நிறைவேறட்டும் என்பது. எனவே தான் ஆண்டவர் கொடுப்பது அவருடைய வாக்குறுதியிலே இருக்கின்றன. வார்த்தைக்கு சென்று வாக்குறுதிகளை கண்டுபிடியுங்கள். அந்த வார்த்தையின்படி, வாக்குறுதியின்படி ஜெபிக்க ஆரம்பியுங்கள். உங்கள் வாழ்க்கை மாறும். ஏழாவதாக, கடவுள் நிறைவாக கொடுப்பது நீங்கள் பகிர்ந்து கொள்வதற்காக. பலருடைய பாத்திரங்களும் உங்களுடைய இல்லங்களும் செல்வங்களால் நிரம்பி வழியலாம், தேவையானவை இருக்கலாம். அன்புக்குரியவர்களே, பகிர்ந்து கொள்ள வேண்டும். ஆண்டவர் இதை விரும்புகின்றார்.
நிறைவாக ஆண்டவர் கொடுக்கும் பொழுது நீங்களும் மற்றவர்களோடு பகிர்ந்து கொள்ள வேண்டும். அந்த ஏழை லாசரும் அந்த பணக்காரனையும் அந்த உவமையை பாருங்கள். பணக்காரன் தவறுகள் எதையும் செய்ததாக ஆண்டவருடைய வார்த்தை கூறவில்லை. ஆனால் அவனோடு இருந்த அந்த ஏழையை அவன் அவருக்கு எதுவுமே செய்யாமல் கண்களை மூடிக்கொண்டு இருந்தான். அதனால் தான் அவன் அபிரகாம் இருந்த அந்த இடத்திற்கு போகவில்லை, ஆண்டவருடைய விண்ணுலகத்திற்கு போக முடியவில்லை. எரிகின்ற அந்த நெருப்பிலே அவன் தள்ளப்பட்டான். ஆண்டவர் நமக்கு கொடுக்கிறார் என்றால், அதிகமாக கொடுக்கிறார் என்றால், நம்முடைய தேவைகளுக்கு அதிகமாக கொடுக்கிறார் என்றால் மற்றவர்களோடு நாம் பகிர்ந்து கொள்ள வேண்டும். எனவே இயேசுவில் அன்புக்குரியவர்களே, இந்த உண்மைகளை நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். இவை அனைத்தையும் உங்களுடைய உள்ளத்திலே இருத்தி வைத்துக் கொள்ளுங்கள். முதலாவதாக, மனமாற்றம், விசுவாசம், கீழ்ப்படிதல் இல்லாமல் வளர்ச்சி, முன்னேற்றம், செழுமை நிலைக்காது. இரண்டாவதாக, கடவுளின் ஆசீர்வாதத்தோடு போ, சாபத்தோடு போகாதே. மூன்றாவதாக, உன் ஒத்துழைப்பை கடவுள் எதிர்பார்க்கின்றார். நான்காவதாக, கடவுள் கொடுப்பது உன் சந்தர்ப்ப சூழ்நிலையை பார்த்து அல்ல. ஐந்தாவதாக, கடவுள் கொடுப்பதை அலக இடத்திலிருந்து தக்க வைத்துக் கொள்ளுங்கள். ஆறாவதாக, கடவுள் கொடுப்பது அவர் வாக்குறுதியில் உள்ளது. ஏழாவதாக, கடவுள் நிறைவாக கொடுப்பதை மற்றவர்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். அப்பொழுது இன்னும் அதிகமாக உங்கள் வீடும் களஞ்சியமும் நிறைந்து வழியும், நீங்களும் நிறை உள்ளவர்களாக இருப்பீர்கள்.